மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MayanMayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருட காலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஜோதிடம் மட்டுமல்ல, இந்து தர்மம் சம்பந்தமான எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில இந்த தேசம், நாம் வாழ்கின்ற இந்த பூமி, இந்த பூமி ஒரு புண்ணிய பூமி. இது அதே அதாவது பெண்ணை தெய்வமாக கொண்டாடக்கூடிய, பெண்ணை உயர்த்தி பார்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு களம், தளம் இந்த பாரத தேசம். நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, அத்தனையுமே ஒரு பெண்ணின் பெயரை கொண்டே அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது இது பாரத மாதா. இந்த மாதா, என்னை பொறுத்தவரை இந்த பாரத மாதா சில காலகட்டங்களில் கண்ணீர் சிந்தி இருக்கின்றார். அந்த கண்ணீரை துடைக்கின்ற முயற்சியில எத்தனையோ இந்த பாரதத்தில் வாழ்ந்த புதல்வர்கள் எல்லாம் உயர்த்தி இருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுங்க இந்த பாரத தேசத்துல. இந்து தர்மம்னு சொல்லுவாங்க. இது இந்து தர்மங்க, இது மதம் என்று சொல்வதெல்லாம் அப்புறம்தான். இது இந்து தர்மம். இந்த இந்து தர்மம் தலை தோங்க எந்த விதத்திலும் இந்த இந்து தர்மம் தன்னுடைய நிலையை நோக்கி நகர்ந்து விடாமல் பார்த்துக் கொள்கின்ற எத்தனையோ புண்ணிய ஆத்மாக்கள் இந்த பூமியில் நடமாடி இருக்கிறார்கள். சித்தர்கள் மட்டுமல்ல, மகான்கள் மட்டுமல்ல, ஞானிகள் மட்டுமல்ல, இதிகாசங்கள் மட்டுமல்ல, புராணங்கள் மட்டுமல்ல, ஒவ்வொன்றுமே இந்த இந்து தர்மத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் இது நம்முடைய வாழ்வியல், நம்ம வாழ்க்கை. சின்ன வயசுல எங்க அப்பா என் கையை பிடிச்சி குலதெய்வம் ஆலயம் அழைத்து சென்று நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குலதெய்வம் இதுதான் என்று அவர் அறிமுகப்படுத்துகின்றார். அறிமுகப்படுத்தி நான் என் பிள்ளைக்கு, என் பிள்ளை அவன் பிள்ளைக்கு, இப்படி வம்ச வம்சமாக ஆண்டுகள் பல கடந்த ஒரு அற்புதமான ஒரு வழிதான் இந்து தர்மம். இந்த இந்து தர்மத்திற்காக பாடுபட்ட எத்தனையோ பேருங்க, எத்தனையோ பேர்கள், எத்தனையோ புண்ணிய ஆத்மாக்கள் இந்த பூமியில் அவங்க மறைந்து விட்டாலும் கூட அவர்களுடைய நினைவுகளும் அவர்கள் விதைத்த அந்த விதையும் இந்த மரமாக காய்த்து கனிந்திருக்கின்றது. சொல்வான் ஒரு கவிஞன், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை என்பதை போல இந்த பாரத தேசத்துல அற்புதமான ஒரு என் இதயத்தை தொட்ட ரெண்டு பேர். அதில் ஒருவர் தான் சத்ரபதி சிவாஜிங்க. மகா மன்னர், சாம்ராட் என்றே சொல்வேன். சராசரி மனிதனாக, ஒரு சாதாரண மனிதனாக பிறந்து தன் அன்னையினால் அரவணைக்கப்பட்டு தேசப்பற்று ஊட்டப்பட்டு ஒரு சாம்ர இந்து சாம்ராஜ்யத்தையே உருவி உருவாக்கினார் என்றால் இவரை பற்றி காலம் கடந்து இன்று நாம் பேசுகின்றோம். இந்து தர்மத்தினுடைய வீரவாளாக ஒரு சிம்ம கர்ச்சனையாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மனிதன். அந்த சத்ரபதி சிவாஜிக்கு இணையாக இந்து தர்மத்திற்காக தன் வாழ்நாளை முழுவதெல்லாம் தனிமை சிறையில் நினைத்து பாருங்கள். ஒரு மனிதன் தாயின் கருவறையில் இருந்தோம் பத்து மாதம் அதற்கு பின் இந்த பூமியில் பிறந்து இந்த தேச நலனுக்காக எத்தனையோ பாடுபட்டார்கள். நம்மளை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீட்டுக்குள்ள ஒரு ரூமுக்குள்ள எவ்வளவு நேரம் நம்மளால இருக்க முடியும், தாக்கு பிடிக்க முடியும்? தனிமை சிறையில தன்னுடைய வாழ்வின் பெரும்பகுதியை கிடைத்த ஒரு ஒப்பற்ற உத்தம புத்திரன் தான் வீர சாவர்கர். ஆயிரம் குறைகள் இருந்தாலும் கூட, அதாவது நிறைகுடம் ததும்பாது என்பதை போல ஒரு அற்புதமான மனிதன். என்னுடைய ஆன்மீகம் என்ற என்னுடைய இரண்டு கண்கள், ஒரு கண் வலது கண் என்றால் அது சத்ரபதி சிவாஜி அவர்கள், இடது கண் என்று பார்த்தோமானால் அது வீர சாவர்கர். இருவருமே கண்கள் இரண்டாக இருந்தாலும் கூட அந்த பார்வை ஒன்றுதான். இந்த தேசம், இந்த பாரத தேசம் இந்து தர்மமிக்க ஒரு தேசமாக நம்முடைய மனசு புறாமே இந்து தான். நம்மெல்லாம் வாழ்கின்ற காலத்துல நம் பிள்ளைகளுக்கு தந்து போகின்றது சொத்தோ சுகமோ அல்ல, வீடோ வாசலோ கழனியோ அல்ல, அவர்களுக்கு இந்து தர்மம் தான். எப்படி வேணாலும் வாழலாம் அப்படி என்பதில் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழ்ந்தால் நாம் மட்டும் அல்ல நம் தேசமும் நலப்படும் என்று கூறிய மறைந்த மா மன்னர்கள் இந்த ரெண்டு பேரும். அவர்களுக்காக தான் திருத்தணி திருத்தணி அறுபடை வீட்டில் ஒன்று அற்புதமான முருகன் அமைந்த ஆலயம் அமைந்த இடம். அதற்கு அருகிலே பார்த்தீங்கன்னா அங்க ஒரு பஸ் ஸ்டாப்னு ஒரு இடங்க. அதுக்கு அது அதுக்கு கொஞ்சம் நெருங்கி போனால் அடர்ந்த வனம். அந்த வனத்திற்கு கீழே பாத சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்களுக்கும் ஒரு மாபெரும் சக்தியாக விளங்கக்கூடிய அந்த சூரிய புத்திரனாகிய சனீஸ்வருடைய ஆலயம். அந்த ஆலயத்தில் தான் வீர சாவர்கர் ஐயா அவர்களுக்கும் சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கும் இரண்டு திருவுருவச் சிலை. கனவு சின்ன வயதுல வாழ்க்கையில என்னெல்லாம் தட்டி கொடுக்கறது யாருமே இல்லை. இப்படி எல்லாம் நீ வாழலாம், இப்படியெல்லாம் இதை அடையலாம், இந்த லட்சியத்தை நோக்கி நகரலாம் என்று எனக்கு யாருமே உத்வேகப்படுத்தவில்லை. ஏதோ சொல்லுவாங்கல்ல, நானே விழுந்து எழுந்து விழுந்து விழுந்து நல்ல மனிதனுடைய தொடர்பு, நல்ல நூல்களுடைய தொடர்பு பார்க்கும் பொழுது என் முன் ஒரு ரெண்டு வீர புருஷர்கள், ஒரு சத்ரபதி சிவாஜி, இன்னொரு வீர சாவர்கர். ஒரு எல்லை வரைக்கும் இவர்களை நான் கனவுல சுமந்துக்கிட்டே இருந்தேங்க. ஓரடி மண் கூட எனக்கு சொந்தம் இல்லை, இருப்பதற்கு இடம் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும். நமக்கு பிறகு கூட அந்த ஆலயம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன், ராஜராஜ சோழன் எத்தனையோ அரண்மனையை கட்டியிருக்கலாம், அந்தப்புறம் கட்டியிருக்கலாம், இன்று இருக்கின்றதா அத்தனையும் காணாமல் போய்விட்டது. அவன் கட்டிய அந்த ராஜராஜன் கட்டிய அந்த சோழன் அந்த சிவனுக்கு அமைத்த ஒரு அற்புதமான ஆலயம் தஞ்சை பெரிய கோயில். காலம் கடந்து இன்று நமக்கு கலை பொக்கிஷமாக இருப்பதை போல ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்தில் இருப்பதற்கு தகுதியானவர்கள், அந்த ஆலயத்தில் இறைவனோடு வழிபடக்கூடியவர்கள் தான் வீர சாவர்கரும் சத்ரபதி சிவாஜியும். பொருளாதாரத்தில் ஒரு சராசரி நிலையாக இருந்தாலும் கூட கனவு, இன்று நாம் காணுகின்ற கனவு கனவு மெய்ப்படும். இன்னைக்கு நம்ம காணுகின்ற கனவு, அதைத்தான் ஞானிகளும் மகான்களும் சொல்லியிருக்காங்க. நம்முடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த எண்ணங்கள் ஒரு காலகட்டத்தில் அது நனவாகும். அந்த வகையில வீர சாவர்கர், சத்ரபதி சிவாஜி இவர்கள் இருவரினுடைய திருவுருவச் சிலை அமைக்க வேண்டும். இருப்பதற்கோ இடமில்லை. இப்படிப்பட்ட சூழலில் இதயத்தில் மட்டுமே வைத்திருந்த அந்த இரண்டு தெய்வங்களையும் இரு துருவங்களையும் ஒரு இடத்தில் அமர்கின்ற ஒரு வாய்ப்பு. அற்புதமான ஒரு மனிதர் தென்னகத்தில் சிவாஜி என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு, ஆண்டுகள் பல கடந்து அவரோடு பயணிக்கின்ற ஒரு வாய்ப்பு. தன் மனதுல, தன் இதயத்துல, தன்னுடைய ஒவ்வொரு உணர்வுலையும் பார்த்தீங்கன்னா அவர் இந்து தர்மம், இந்துத்துவ கொள்கையை பிடித்து வருகின்ற ஒரு அற்புதமான மகன் அவர்தான் தாப்பாஜி என்று எங்களால் அன்புடன் அழைக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான தலை தலைவன். ஒரு மனிதன், ஒரு கணம், ஒரு கப்பல் இருக்கு இருக்குன்னா அந்த கப்பலை நடத்தி செல்வதற்கான ஒரு தலைவன் வேணும். ஒரு போர் இருக்குன்னா அந்த போரை நடத்தி செல்வதற்கான ஒரு தலைவன் வேணும். அந்த வகையில் இந்துத்துவாவில், இந்து தர்மத்துல இந்த ஒரு அற்புதமான மனிதர். அதாவது நெருப்பாக இருந்தால் மட்டும் போராது, அது சுடராக வெளிய வேண்டும். அந்த சுடரை தூண்டியவர் தாப்பாஜி அவர்கள். வீர சாவர்கரை பற்றி பேசி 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 மூச்செல்லாம் பேசி பேசி தன்னுடைய சிம்ம கர்ச்சனையின் மூலமாக வீர சாவர்கரை தூக்கி பிடித்த ஒரு ஒப்பற்ற தலைவன் தென்னகத்து சிவாஜி தாபாஜி ஐயா அவர்கள். தா பாலசுப்ரமணியன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த அற்புதமான ஒரு மனிதர். இவர் பேச்சை கேட்கணுங்க. எத்தனையோ கவிதைகளை கேட்கின்றோம், எத்தனையோ பட்டிமன்றம் கேட்கிறோம். ஆனால் ஒரு வீர உரை என்று சொல்வார்கள். நரம்புகள் எல்லாம் புடைத்து கண்கள் எல்லாம் சிவந்து நம்முடைய வாழ்க்கையில இப்படி வாழ வேண்டும் என்று சொல்வதில் இவருக்கு ஈடு ஏது, இணை ஏது? அப்படிப்பட்ட தாபாஜி அவருடைய உத்வேகத்தோடு பத்தொன்பது பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு மாலை ஒரு மூன்று மணி அளவில் இந்த வீர சாவர்கர் ஐயாவிற்கும் சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கும் ஒரு திருவுருவச் சிலையை அவர் தன்னுடைய கரங்களால் திறந்து வைக்கின்றார். இவர் திறந்து வைத்தால் மட்டுமே, அதாவது விளக்காக இருந்தால் மட்டும் ஒரு நல்ல ஒளி வரணும். இவர் திருக்கரத்தால் தொடங்கி உடைக்கப்படுகின்ற இந்த வீர சாவர்கர் சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய திருவுருவச் சிலை சிறப்புக்கு நீங்க அனைவரும் வரணும். மதங்களை கடைந்த ஒரு மகான் சிவாஜி. நம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதமான ஒரு சொல்லிக் கொடுங்க. யார் யாரையோ பற்றி சொல்கின்றோம். மனம் இந்த காலகட்டத்தில் நம்முடைய மனம் சிதறடைவதற்கு ஆயிரம் வழிகள் இருந்தாலும் கூட இவர்களை பற்றி சொல்லிக் கொடுங்க. இந்த தேசத்தின் பெருமையை சொல்லிக் கொடுங்க. சும்மா வந்து விடவில்லை இந்த சுதந்திரம். இன்று நாம் அனைத்து நாம் சுவாசிக்கின்ற இந்த சுதந்திர காற்றுக்கு இவர்களெல்லாம் விதையாக இருந்தார்கள். வீர சாவர்கர் நினைத்து பார்க்கின்றேன், இப்படிப்பட்ட ஒரு மகான், இப்படிப்பட்ட ஒரு புண்ணிய புருஷர் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் நானும் பிறந்தேன். அந்த வகையில பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணி அளவில் பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் ஒரு அற்புதமான ரெண்டு தெய்வத்தோடு தெய்வமா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று வள்ளுவன் மொழிக்கு ஏற்ப இரண்டு இரண்டு புண்ணிய புருஷனுடைய திருவுருவ சிலை திறப்பு விழா. விழா என்று சொல்வதை விட நம் குடும்ப விழா, நம்முடைய இந்து இந்து தர்மத்தினுடைய விழா, இந்து தர்மத்தினுடைய காவலர்கள் விழா. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த இருவரின் திருவுருவ சிலையை பாப்பாஜி ஐயா அவர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். அவருடைய எழுச்சி உரை, அவருடைய வீர உரை, அதாவது சோம்பி கிடப்பவனை கூட தன்னம்பிக்கை இழந்து விடுவனை கூட தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தலைவர். வாழ்கின்ற காலத்துல இவர்களை எல்லாம் நாம் கொண்டாட மறந்து விடுவோமோ என்று ஒரு அச்சம். அந்த நிலையில சகோதரராக நம்முடைய இந்து தர்மத்தினுடைய காவலராக இருக்கின்ற தாப்பாஜி அவர்களுடைய திருக்கரத்தால் திறக்கப்படுகின்ற இந்த சத்ரபதி சிவாஜி வீர சாவர்கர் திருவுருவ சிலை திறப்பு விழாவிற்கு எங்களுடைய அகில இந்திய தலைவர் என்று சொல்லக்கூடிய சக்கரபாணி மகாராஜ் அவருடைய பரிபூரணமான ஆசையோடு இந்த திருவுருவ சிலை விழா நடைபெறுகின்றது. அனைவரும் வரணும், வந்து கலந்து கொண்டு இந்து மதத்திற்கு வாழ்கின்ற காலத்துல நம்ம எதை எதையோ விதைக்கிறோங்க. இந்த வாழ்கின்ற காலத்துல இந்த பூமிக்கு நாம் செய்வதை விட இந்த தேசத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் அனைவரும் வரணும், குடும்பத்தோடும் வந்து இந்து தர்மமாகிய இந்த திருவுருவ சிலை திறப்புழாவிற்கு வரணும்னு கேட்டுக்கிட்டு பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்.